சரித்திர வரலாறுகளை மக்களுக்கு சொல்லுகிறோம், அவர்கள் வருகையை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம். இதுதான் மீலாது விழாக்கள் வழியாக நாம் செய்யக்கூடியது. மீலாது விழாக்களில் நாம் செய்யக்கூடிய இந்த காரியத்திற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா அல்லது மார்க்கத்திற்கு முரணானதா என்பதை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம், ஏன் புகழ்கிறோம், அவர்கள் வருகை நினைத்து ஏன் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வரவில்லை என்றால் நாம் இல்லை. அவங்க இல்லைன்னா நாம இல்லை. அவர்கள் வரவில்லை என்றால் இன்னைக்கு நாம எங்கேயோ இருந்திருப்போம், கோயிலில் இருந்திருப்போம், அல்லது ஏதாவது சர்ச்சு வாசல்ல நின்று இருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு ஈமான் கிடைத்தது. அவங்க வந்ததால் நாம் இன்னைக்கு பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருப்போம், அல்லது இன்னைக்கு எங்கேயாவது ஒரு பார்ல நின்றுட்டு இருப்போம், அல்லது சூதாட்ட கிளப்புல உட்கார்ந்துட்டு இருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு ஈமான் கிடைத்தது, ஈமானிய பரிசுத்தமான வாழ்வு நமக்கு கிடைத்தது. நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை நியமத்துக்களுக்கும் அடிப்படை காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இருக்கிறார்கள். ஹுனைன் போர்க்களம் ஹுனைன் போர்க்களம் முடிந்து அந்த போர்க்களத்தில் நிறைய கனிமத்து பொருட்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட போர்க்களத்திலேயே அதிகமான கனிமத் பொருட்கள் கிடைத்த ஒரு போர்க்களம் அப்படின்னு சொன்னா ஹுனைன் போர்க்களம் தான். போர்க்களம் முடிகிறது. அங்கிருந்து கிடைத்த கனிமத் பொருட்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு பங்கு வைக்கிறாங்க. அப்படி பங்கு வைக்கிற பொழுது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை அப்படியே பொறுக்கு எடுத்து அவங்களுக்கு மட்டுமே அதை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அன்சாரிகளுக்கு கொடுக்கல. அன்சாரிகள்னா யாரு? மதீனாவாசிகள். மதீனாவாசிகளுக்கு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கனிமத் பொருட்களை கொடுக்கவே இல்லை. இந்த நிகழ்வு அன்சாரிகளுடைய உள்ளத்துல ஒரு சின்ன ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தரவில்லையே என்ற ஆதங்கம் அல்ல, ஏன் நமக்கு கொடுக்கல அப்படிங்கிற வருத்தம் அல்ல. எல்லாருக்கும் கொடுக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை ஏன் தவிர்த்தாங்க, நம்மளை ஏன் கொடுக்காம விட்டாங்க, நம்மளை ஏன் செலக்ட் பண்ணல, நாம என்ன தப்பு செஞ்சோம் என்கிற ஒரு எண்ணம், ஒரு சிந்தனை அன்சாரிகளுக்கு ஏற்பட்டது. அவங்களுக்கு உள்ளத்துல அப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படிங்கிறத உணர்ந்து கொண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்து பேசினார்கள். அன்சாரிகளே, ஏன் நீங்கள் கவலை கொள்கிறீர்கள்? உங்களுக்கு தரவில்லை என்பதால் உங்களுக்கு வருத்தமா? நீங்கள் வருத்தப்படுவதற்கு ஒண்ணும் இல்லை. அலம் அஜிதுக்கும் துல்லாலன் ஃபஹதாக்குமுல்லாஹு பி. நீங்கள் ஒரு கட்டத்துல எப்படி இருந்தீங்க? வழிகேட்டில் இருந்தீர்கள், வழி தவறி போய் நின்றீர்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். யாரை கொண்டு கொடுத்தான்? என்னை கொண்டு கொடுத்தான்.
உங்களுக்கு ஹிதாயத்து யார் மூலமாக கிடைத்தது? ஏன் மூலமா உங்களுக்கு கிடைச்சிச்சு? ஒரு காலத்துல நீங்கள் குன்தும் முத்தஃபர்ரிகீன், சண்டை சச்சரவுகளால் நீங்கள் பிரிந்து கடந்த சமூகமாக இருந்து கொண்டு இருந்தீர்கள். பத்து பேர் இங்கேயும் பத்து பேர் அங்கேயும், ஒரு சமூகம் இங்கேயும் இன்னொரு சமூகம் இங்கேயும், இப்படி ஒன்றுபடாமல் ஒரு கொடையின் கீழ் ஒன்று சேராமல் அப்படியே சண்டை சச்சரவுகளால் நீங்கள் பிளவுபட்டு போய் நின்று கொண்டு இருந்தீர்கள். அல்லாஹு தாலா ஃபஅல்லஃபகுமுல்லாஹு பி, அல்லாஹ் உங்களை ஒரு குடையின் கீழ் ஒன்று சேர்த்தான். அதற்கு காரணம் யாரு தெரியுமா? நான் தான். என்னால் நீங்கள் ஒன்று சேர்ந்தீர்கள். வாழத்தன், நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள். அல்லாஹு தாலா ஃபஅக்னாகுமுல்லாஹு பி, அல்லாஹ் என்னை கொண்டுதான் உங்களை செல்வந்தர்களாக மாத்தினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளுக்கு எதை உணர்த்துகிறார்கள் என்றால், தன் மூலமாக அவர்கள் அவர்களுக்கு கிடைத்த நியமத்துக்களை, பாக்கியங்களை புரிய வைக்கிறார்கள். உங்களுக்கு ஹிதாயத்து கிடைச்சிச்சு, உங்களுக்கு மத்திய ஒற்றுமை ஏற்பட்டுச்சு, நீங்கள் யாரிடத்திலும் கையேந்தாத அளவிற்கு தன்னிறைவான வாழ்க்கை அல்லாஹ் தாலா என்னை கொண்டே கொடுத்தான். இவ்வளவு நியமத்துக்களை, பாக்கியங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஏன் மூலமாக கொடுத்திருக்கிற பொழுது இந்த போர்க்களத்துல அவங்களுக்கு நான் கனிமத்து கொடுக்கலன்னு நீங்க வருத்தப்படுறீங்களா? ஏன் வருத்தப்படுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்ட பிறகு அன்சாரிகள் சாந்தமடைந்தார்கள், அமைதி அடைந்தார்கள். அல்லாஹ் பெருமானாரை கொண்டு நமக்கு ஹிதாயத்தை கொடுத்ததை விட வேற என்ன நாம எதிர்பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை போதுமாக்கி கொண்டார்கள் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ஈமானிய சொந்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை பேரும் ஈமான் கொண்டதற்கு யார் காரணம் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவங்க இல்லைன்னா யாருக்கு ஈமான் கிடைச்சிருக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்கள் மீது நான் செய்த நிஅமத்தை நீங்கள் எண்ணி பாருங்கள், அதை பத்தி மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன நிஅமத்து அப்படின்னு அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது அல்லாஹ் பின்னால் அப்படியே வரிசையா சொல்லிக்கிட்டே வர்றான். நீங்கள் பிரிந்து கிடந்தீர்கள், அல்லாஹ் உங்களை அந்த நிஅமத்தின் வழியாக ஒன்று சேர்த்தான். நியமத்துனா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையைத்தான் அல்லாஹ் தஆலா நியமத் என்று சொல்லுகிறான். பெருமானார் என்ற நியமத்தை நான் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறேன், அதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அதை விட மிகச்சிறந்த ஒரு நியமத்தை நீங்க எங்க பார்க்க போறீங்க? அதை விட மிகச்சிறந்த ஒரு பாக்கியம் நீங்கள் எங்கே பெறப்போகிறீர்கள்? அவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு நியமத்தை, பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த நியமத் இல்லை என்றால் நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்க முடியாது, நீங்கள் இந்த பாக்கியத்தை பெற்றிருக்க முடியாது. நீங்கள் எல்லாம் நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள். அல்லாஹு தாலா பெருமானார் என்ற நியமத்தை கொண்டுதான் உங்களை பாதுகாத்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க தான் அந்த உலகத்தினுடைய ஹிதாயத்துக்கே காரணம்.
ஒரு ஆசிரியர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டே வரும் பொழுது அந்த புத்தகத்துல ஒரு வரியை இப்படி எழுதுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை குறித்து அவர்களின் வருகையை நினைத்து நரகமே சந்தோஷப்பட்டது அப்படின்னு எழுதுறாரு. நரகமே சந்தோஷப்பட்டது. ஏன் நரகம், நரகத்துக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் விளக்கம் சொல்றாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இல்லை என்றால் நரகம் நிரம்பி போயிருக்கும். நரகத்துல வந்து அடுத்து யாரும் உள்ள போக முடியாத அளவிற்கு அது ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா பல பேரை நரகத்திலிருந்து காப்பாத்தினா அதுக்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை. அதனால் நரகத்துக்கே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய வரிகள்ல பேசுறாரு. நான் சொல்ல வருகிற செய்தி, நமக்கு கிடைத்திருக்கிற நியமத், நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பாக்கியங்கள் அனைத்திற்கும் காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு, அவர்களின் வருகை. அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. அதனால் அவர்களை பற்றி பேசுகிறோம், அவர்களை புகழுகிறோம், அவர்களின் வருகை நினைத்து நாம் சந்தோஷப்படுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் அது சந்தோஷமான தினமா? அது பாக்கியமான ஒரு நாளா? மிகச்சிறந்த நாளா? சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் மகிழ்ச்சிக்குரிய நாள்தான், அது நியமத்தை தரக்கூடிய நாள்தான், மிகச்சிறந்த நாள்தான், அதுல சந்தேகமே இல்லை. ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் படைத்த நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ் படைத்த நாட்களிலேயே மிகச்சிறந்த அற்புதமான நாள் ஜும்மாவுடைய நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஜும்மாவுடைய நாள் சிறப்பிற்குரியதாக மாறியது என்பதற்கான காரணத்தை அடுத்து சொல்லுகிறார்கள். ஃபீஹி குலிக ஆதம், ஃபீஹி குலிக ஆதம், அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். ஃபீஹி உதுகிலல் ஜன்னா, அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தார்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹதீஸை சொல்றாங்க. முதல் செய்தி என்ன? அந்த ஹதீஸினுடைய முதல் பகுதி என்ன? நாட்களில் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். ரெண்டாவது பகுதி என்ன? அந்த நாள்ல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள், படைக்கப்பட்டார்கள், அவர்கள் சொர்க்கத்திற்கும் போனார்கள். இப்போ இந்த வார்த்தை நமக்கு அழகா நமக்கு விளங்குது. முதல் வார்த்தைக்கு ரெண்டாவது வார்த்தை காரணம், முதல் வார்த்தைக்கு ரெண்டாவது வார்த்தை காரணம். இந்த பையனை எனக்கு பிடிக்கும், ஏன்னா அவன் நல்ல பையன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்களேன். பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? அவன் நல்ல பையனா இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜும்மாவுடைய நாள் சிறப்பிற்குரிய நாள் சொன்னாங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள் என்பதால். நாம கேட்கிறோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதினால் ஜும்மாவுடைய நாள் சிறப்பிற்குரிய நாளாக ஆகிறது என்றால், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், நபிமார்களுக்கெல்லாம் நபி என்று சொல்லப்படுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் சிறப்பிற்குரிய நாளாக இருக்காதா?
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ்ஸமா, யா அல்லாஹ் எங்களுக்கு வானுலகத்திலிருந்து ஒரு உணவு தட்டை இறக்கு. அவங்க சமுதாயம் கேட்டுச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சமுதாயம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அல்லாஹ்விட்ட அவங்க முறையிட்டாங்க, இறைவா எங்களுக்கு உன் புறத்திலிருந்து வானத்திலிருந்து ஒரு உணவு தட்டை இறக்கு இறக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, தக்கூனு லனா ஈதல் அவ்வளினா வ ஆஹிரினா, அப்படி இறக்கினால் உணவு தட்டு இறங்கிய அந்த நாளை நாங்கள் பெருநாளாக ஆக்கிக் கொள்வோம். உணவு தட்டு இறங்கிய நாளை நாங்கள் என்ன செஞ்சிருவோம்? பெருநாளாக ஆக்கிக் கொள்வோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளும் அந்த நாளை பெருநாளாக ஆக்கிக் கொள்வார்கள் என்பதால் எங்களுக்கு ஒரு உணவு தட்டை இறக்கி கொடு. யார் கேட்டது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சிருக்கிறான். சாதாரணமான முறையில வானத்திலிருந்து அல்லாஹ்வின் அற்புதமாக ஒரு தட்டு இறங்கிய நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெருநாளாக நாம் ஆக்கிக்குவோம்னு சொல்றாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு வருகை தந்த ஒரு நாள் அது சிறப்பிற்குரிய நாள் இல்லையா? அது பெருநாள் இல்லையா? என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை பெருநாளாக இஸ்லாமிய சமூகம் கொண்டாடுகிறது. மீலாதுன்னு வரும் பொழுதெல்லாம் ஒரு மூணு கேள்வி முக்கியமாக வைப்பாங்க. மூணு கேள்வி பிரதானமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த மீலாதை எதிர்க்கக்கூடியவர்கள் மூணு கேள்வியை வைப்பாங்க. ஒன்று என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாது கொண்டாடுறேன்னு சொன்னாங்களா? சரியான கேள்வி தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னாங்களா? ரெண்டாவது கேள்வி, சஹாபாக்கள் கொண்டாடுனாங்களா? ஒவ்வொரு வருஷம் நீங்க மீலாதுன்னு கொண்டாடுறீங்களே, ஒவ்வொரு வருஷம் கரெக்டா மீலாது வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் வருகிற பொழுது சஹாபாக்கள் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து மீலாது விழாக்கள் கொண்டாடுனாங்களா? அவங்க கொண்டாடாத ஒரு விழாவை நீங்க எதுக்கு கொண்டாடுறீங்க? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, ரசூல் காட்டி தராத சஹாபாக்கள் செய்யாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிற பொழுது அது பித்அத், புதிதாக உருவாக்கப்படுகிற விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிதஅத்தை குறித்து சொல்கிற பொழுது குல்லு பிதஅத்தின் வலாலா, அனைத்து பிதஅத்தும் வலாலத்து, புதிதாக உருவாக்கப்படுகிற அனைத்தும் வழிகேடு, அந்த வழிகேடு நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்க, நீங்கள் புதிதாக ஒரு காரியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத ஒரு காரியத்தை, சஹாபாக்கள் செய்யாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்வது அது வழிகேடு தானே, அது நரகத்திற்கு கொண்டு போய் விட்டு சென்று விடுமே. எனவே மீலாது அது நரகத்திற்கான வாசல் என்று சொல்கிறார்கள். இந்த மூணு கேள்வி முக்கியமா வைப்பாங்க. முதல்ல கேள்விக்கு நாம் வருவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொல்லவில்லை?
ஏன் சொல்லலை அப்படிங்கிறத நாம விளங்குறதுக்கு முன்னால ஒரு அடிப்படையான செய்தியை விளங்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமா ஆத்தாக்குமுர் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்தார்களோ அதை நீங்கள் செய்யுங்கள், எதை தடுத்தார்களோ, எதை விட்டார்களோ அப்படின்னு சொல்லல, எதை விட்டாங்களோன்னு சொல்லல, எதை தடுத்தார்களோ அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய வாசகம். அப்போ எதை செஞ்சாங்களோ அதை செய்யணும், எதை தடுத்தாங்களோ அதை விடணும். அப்போ தடுத்தால்தான் ஒரு காரியம் குற்றமாக கருதப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யல என்பதனால் மட்டும் ஒரு காரியம் அது ஷரியத்திற்கு முரணாக மாறிவிடாது. இது அடிப்படையான செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் வந்து கொண்டாடணும்னு சொல்லலை? அவங்க சொல்லாத விஷயத்தை நீங்க செய்றீங்களே, மீலாது விழா கொண்டாட சொன்னாங்களா? அப்படி எங்கேயுமே சொல்லலையே, நீங்க செய்றீங்களே, இது மார்க்கத்திற்கு முரண் இல்லையா, இது வழிகேடு இல்லையா என்ற ஒரு கேள்வியை வைக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் சொல்லலை? அவங்க ஏன் சொல்லலை அப்படிங்கிறதுக்கு காரணத்தை இமாம்கள் எழுதுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொல்லவில்லை என்றால், அவர்கள் பணிவின் வெளிப்பாடாக அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லலை. என்னுடைய பிறந்தநாள் வருகிற பொழுதெல்லாம் நீங்கள் மீலாது விடுங்க, அதை கொண்டாடுங்க, அதை ஈதாக ஆக்குங்க, அதை வந்து ஒரு பெருநாளாக கொண்டாடுங்க அப்படின்னு ஏன் சொல்லலைன்னா அது அவங்களுடைய பணிவின் வெளிப்பாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவின் உச்சமாக இருந்தார்கள். சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களை பற்றியெல்லாம் பிரஸ்தாபித்து புகழ்ந்து பேசிக்கொண்டே வருகிறார்கள். அந்த நபி அவர்களுக்கு அந்த சிறப்பை அல்லாஹ் கொடுத்தான், இவர்களுக்கு அல்லாஹ் இந்த சிறப்பை கொடுத்தான், இவருக்கு இந்த சிறப்பு பெயர் இருக்கிறது, அந்த நபிக்கு அந்த சிறப்பு பெயர் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில அந்த சிட்டிங்ல சொன்னாங்க, ஆனா அப்துல்லா, நான் அல்லாஹ்வின் அடிமை என்று சொன்னார்கள். அவர்களுக்கு எவ்வளோ தனி சிறப்புகள், மேன்மைகள், பாக்கியங்கள் வழங்கப்பட்டிருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு இந்த சிறப்புலாம் வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லல. நான் அல்லாஹ்வின் அடிமை, அல்லாஹ்வின் அடிமை என்று சொல்வதில் தான் அவர்களுக்கு மகிழ்ச்சி, அல்லாஹ்வின் அடிமை என்று சொல்வதில் தான் அவர்களுக்கு ஆனந்தம். அதனால் தான் அல்லாஹு தஆலா மிஅராஜை குறித்து அல்லாஹ் பதிவு செய்கிற பொழுது சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, இரவு வேளையில் மஸ்ஜிதில் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்து சென்றான் என்று சொல்லல, தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். அடியார் அப்படின்னு சொல்றது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக லைக் பண்ணாங்க. தன்னை அதாவது உயர்வுபடுத்தாமல் தன்னை சாதாரணமான மனிதனாக காட்டிக் கொள்வதில் தான் பெருமானாருக்கு மகிழ்ச்சி. அந்த பணிவின் உச்சத்தின் வெளிப்பாடுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்காக இன்னைக்கு மீலாது கொண்டாடுங்கன்னு சொல்லலை. சமீபத்தில் ஒரு ஒரு மாசத்திற்கு முன்னால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மார்க்க அறிஞர் ஹான் பாக்கவி என்று சொல்வார்கள். பாக்கியாது சாலியாத் என்று வேலூர்ல பிரசித்தி பெற்ற தாய் மதரசா இருக்குது இல்லையா, அந்த மதரசாவில் ஆரம்ப காலத்தில் உஸ்தாதாக இருந்து இப்போ அங்கிருந்து வெளியே வந்து இப்போ நிறைய சமுதாய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய எழுத்தாளராக இருக்கிறார்கள். ஹதீஸ் நூல்களை, தப்சீர் நூல்களை அதற்குரிய தர்ஜுமாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அரும்பணிகளில் இப்போ ஈடுபட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இப்பொழுது மிகச்சிறந்த பேச்சாளர்களாக, மிகச்சிறந்த ஆசிரியர்களாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய பாக்கவிகளுக்கு அவங்க உஸ்தாது அவங்க உஸ்தாது. நேற்றைக்கு மீலாது விழாவில் பேசுனாங்க பார்த்தீங்களா, எஸ் எஸ் அகமது ஹசரத், அவங்களுக்கும் அவங்க உஸ்தாது. அபு தாஹிர் ஹசரத் சேலத்தில் வந்து பிரபலமான ஒரு ஒரு உஸ்தாத் இருக்காங்களே, அவங்களுக்கும் அவங்க ஆசிரியர். இப்படி நிறைய பெரிய உஸ்தாத்மார்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்தவங்க ஹான் பாக்கவி ஹசரத். அவங்களுக்கு ஒரு பாராட்டு விழா ஒன்று நடத்துனாங்க பாக்கவிகள் எல்லா ஆலிம்களும் சேர்ந்து. அப்போ போனில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஓதி கொடுத்தீங்க, நீங்கள் காட்டிய வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் சமுதாயத்தில் நாங்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறோம், சமுதாயத்தால் போற்றப்படக்கூடிய இடத்துல இருக்கிறோம். எனவே அதற்கு காரணமாக இருந்த உங்களை நாங்கள் கண்ணியப்படுத்த விரும்புகிறோம், உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்ன பொழுது வேண்டான்னு மறுத்தாங்க. செய்யவே கூடாது, எவ்வளோ சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள் இருக்குது, எனக்கு பாராட்டு விழா நடத்தலைன்னு யார் அழுதா? பாராட்டுகள் நடத்தித்தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமா? அப்படி நடத்துறதுனால எனக்கு என்ன உயர்வு வந்துட போதா? நடத்தாதனால என்னுடைய கண்ணியம் தாழ்ந்து விட போகிறதா? எனவே நடத்தக்கூடாது என்று பல முறை அவர்கள் மறுத்தும் கூட அவர்களிடத்திலே ஓதி மண்டியிட்டு ஓதிய அந்த ஆலிம்களுடைய வற்புறுத்தலால் ஹான் பாக்கவி ஹசரத் அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்தார்கள். சம்மதம் தெரிவித்ததோடு அங்கே அந்த பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு அந்த பாராட்டு விழாவை நடத்திய அத்தனை ஆலிம்களுக்கும் சபையிலேயே துவாவும் செய்தார்கள். அப்ப தனக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டாம்னு சொன்னது எந்த அடிப்படையில்? பணிவின் அடிப்படையில். அதில் கலந்து கொண்டார்கள். அத்தனை பேருக்கும் துவாவும் செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் மீலாது விழா பத்தி சொல்லலை அப்படின்னு சொன்னா பணிவின் அடிப்படையில் சொல்லவில்லை. அவங்க சொல்லாததுனால நாம செய்வதால் அவர்கள் அதிருப்தி அடைவார்கள் என்று மட்டும் நான் நினைச்சிடக்கூடாது. நான் மார்க்கத்துல தடை இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லல. அந்த ஆயத்து என்ன சொல்லுது? ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அல் ரசூல் எதை தடுத்தார்களோ அதை விடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்களா? தடுக்கல. அதனால சரியத்தில் அதற்கு அனுமதி உண்டு. ரெண்டாவது காரணத்தை சொல்கிறார்கள், ஏன் சொல்லவில்லை என்றால் அப்படி சொன்னால் அது சமுதாயத்திற்கு அது சுமையை ஏற்படுத்திவிடும், அது ஒரு பழுவை ஏற்படுத்திவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க செஞ்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திற்கு மக்கள் தள்ளப்படுவார்கள். சமுதாயத்திற்கு சிரமம் ஏற்படுத்துற மாதிரி எந்த விஷயத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதில்லை, செய்ததில்லை.
மிஸ்வாக்கு செய்யணும் அப்படிங்கிறது பெருமானாருக்கு ரொம்ப விருப்பம். ஒவ்வொரு தொழுகையிலும் அதை மக்கள் செய்ய வைக்கணும் அப்படிங்கிறது பெருமானாருடைய ஆசை. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, மிஸ்வாக்கு செய்யறது கடமையா? ஒவ்வொரு ஒழுவின் போதும் கடமை இல்லை, சுன்னத்து தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்களுக்கு சிரமம் ஏற்படும் என்று நான் அஞ்சவில்லை என்றால் ஒவ்வொரு தொழுகையின் போதும் ஒழுவு செய்கிற பொழுது மிஸ்வாக்கு செய்துவிட்டுத்தான் தொழ வேண்டும் என்று சொல்லியிருப்பேன். ஆனா சொல்லல, ஏன்னா அது சிரமமாயிரும். சுண்ணாத்த சுண்ணத்தா இருக்க போய் நாம செய்யறது இல்லை, கடமையா இருந்தா செஞ்சுதான் ஆகணும், செய்யலனா தொழுவு கூடாம போயிரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமூகத்திற்கு அப்படி ஒரு சிரமத்தை கொடுக்க நாடவில்லை, எனவே அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தன்னுடைய சமூகம் எந்த வகையிலும் சிரமத்திற்கு உள்ளாகக்கூடாது என்பதில் ஒவ்வொரு நிமிடத்திலும் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். எனவே இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டா அது சமுதாயத்திற்கு அது ஒரு பாரமா அமைஞ்சிரும், சுமையா அமைந்து விடும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லலை. சொல்லலை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதை விருப்பப்பட மாட்டாங்க, அதை அதிருப்தி அடைவாங்கன்னு அர்த்தமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவினால் அதை சொல்லவில்லை, அதை பிரியப்படவில்லை என்ற அர்த்தம் அல்ல, சமுதாயத்திற்கு சிரமம் ஏற்படும் என்ற காரணத்தினால் சொல்லவில்லை. அடுத்த கேள்வி என்ன, சஹாபாக்கள் செஞ்சாங்களா? சஹாபாக்கள் இந்த மாதிரி மீலாது விழாக்கள் கொண்டாடினாங்களா? நீங்க கொண்டாடுறீங்களா, இது வழிகேடு இல்லையா என்று ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. சஹாபாக்கள் கொண்டாடலன்னு யார் சொன்னது? சஹாபாக்கள் மீலாது விழாக்கள் கொண்டாடவில்லை என்பது சொல்வது அது அறிவீனத்தின் வெளிப்பாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதை, அவர்களுடைய பிறப்பை, அவர்களுடைய சிறப்பை ஒவ்வொரு நாளும் சஹாபாக்கள் கூடி கூடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. நாம வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யறோம், சஹாபாக்கள் ஒவ்வொரு நாளும் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையை கடந்து போறாங்க, சஹாபாக்களுடைய ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயமா உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த சிட்டிங்கிற நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. உட்கார்ந்து இருக்கக்கூடிய சஹாபாக்கள் சொன்னாங்களா, நஹ்மதுல்லா நதுஉல்லா, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துஆ செய்கிறோம். நஹ்மதுல்லா, அல்லாஹ்வை நாங்கள் புகழுகிறோம். ஏன் புகழுகிறோம் என்றால் அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். அல்லாஹ் தான் எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். ஹிதாயத்தை கொடுத்ததற்காக அந்த ரப்பை நாங்கள் புகழ்வதற்காக உட்கார்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, மன்ன அலைனா பிக்க, உங்களை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு பெரும் வெகுமதியை கொடுத்து விட்டானே, அதற்காக நாங்கள் அல்லாஹ்வை புகழ்கிறோம். எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சது, எங்களுக்கு வெகுமதி கிடைச்சது, எங்களுக்கு ஈமான் கிடைச்சது, நாங்கள் சரியான பாதையில் இப்பொழுது நடை போடுவது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், எனவே நாங்கள் அல்லாஹ்வை புகழ்கிறோம் என்று சொன்னார்கள்.
அப்போ உங்களுக்காகத்தான் நாங்கள் உட்கார்ந்துருக்கிறோம், உங்களை புகழ்வதற்காகத்தான் உட்கார்ந்துருக்கிறோம். அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான், அந்த ஹிதாயத்துக்கு காரணமாக உங்களை ஆக்கினான். அல்லாஹ் எங்களுக்கு பெரிய பாக்கியங்களை தந்தான், அந்த பாக்கியங்களுக்கு காரணமாக உங்களை ஆக்கினான். உங்களை பத்தியும் அல்லாஹ்வை பத்தியும் பேசுறதுக்காகத்தான் உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னு சஹாபாக்கள் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி திருப்பி கேட்டாங்க, உண்மையிலேயே உங்க நோக்கம் இதுதானா அப்படின்னு கேட்டாங்க, உறுதிப்படுத்துறதுக்காக. சஹாபாக்கள் ஆமா அல்லாஹ் மீது சத்தியமாக நாங்கள் இதுக்குத்தான் உட்கார்ந்துருக்கோம், வேற எந்த நோக்கம் இல்லை. உலகத்தை பத்தி பேசுறதோ குடும்பத்தை பத்தி பேசுறதோ வியாபாரத்தை பத்தி பேசுறதோ இதெல்லாம் நோக்கம் இல்லை. அல்லாஹுவையும் ரசூலையும் பத்தி பேசுறதுக்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு சுப செய்தி சொன்னாங்க, உங்களை பற்றி பேசுவதற்கு மலக்குமார்கள் மலக்குமார்கள் அல்லாஹ் வானுலகத்தில் ஏற்பாடு செஞ்சிட்டான். நபியை புகழ்ந்து பேசுகிற அந்த மக்களை புகழ்வதற்கெல்லாம் வானுலகத்தில் மலக்குமார்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து மீலாது கொண்டாடலன்னு அப்படிங்கிறது அது சரியான ஒரு வாதம் அல்ல. அவங்க டெய்லியும் கொண்டாடினாங்க, அவங்க கொண்டாடின மாதிரி நீங்க ஏன் டெய்லி கொண்டாடலை அப்படின்னு வேணா கேட்கலாம். நீங்க ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சஹாபாக்கள் ஒவ்வொரு நாளும் பேசத்தானே செஞ்சாங்க, நீங்க ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை செய்றீங்க அப்படி வேணா கேட்கலாமே தவிர சஹாபாக்கள் மீலாது கொண்டாடவில்லை என்று சொல்ல முடியாது. அப்படி சொல்வது அது மார்க்கத்தை புரியாதவர்களுடைய கருத்து என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கடைசியா ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க. என்ன ஹதீஸு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத விஷயம், அவங்க சொல்லாத விஷயம், அவங்க காலத்தில் நடக்காத விஷயம், அதை புதுசா செய்யும் பொழுது அது வழிகேடு, அது நரகத்துல கொண்டு போய் விட்டுரும். மீலாது விழா பெருமானார் காலத்துல இல்ல, அவங்க சொல்லித்தரல, செய்யணும் அப்படின்னு அவங்க உத்தரவிடல. அவங்க காலத்துல இல்லாத புதுமையாக செய்யப்படுகிற அனைத்தும் வழிகேடு, எனவே அது நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடும் என்று அந்த ஹதீஸ் சொல்றாங்க. அந்த ஹதீஸுக்கு பொருள் கரெக்டு தான். ஆனா பெருமானார் காலத்துல இல்லாதது பூரா வழிகேடு, அதை செய்தவர்கள் பூரா வழிகேட்டில் போனவர்கள், நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்று அந்த வார்த்தைக்கு பொருள் கொடுக்கிறதா இருந்தா சஹாபாக்களும் உள்ள வந்துருவாங்க. நவுதுபில்லா, சஹாபாக்களும் உள்ள வந்துருவாங்க அந்த ஹதீஸின் கீழே. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இல்லாத பல காரியங்களை சஹாபாக்கள் செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படவில்லை. பெருமானாருடைய மரணத்திற்கு பிறகுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஷ்வரா செய்து ஸைத் இப்னு சாபித் என்ற மிகச்சிறந்த ஒரு இளைஞர் கையில கொடுத்து நீங்க தான் குர்ஆனை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். கொடுக்கும் பொழுது அவங்க யோசிச்சாங்க, அல்லாஹ் ரசூல் செய்யாத ஒரு காரியத்தை நாம் எப்படி செய்யறதுன்னு யோசிச்சாங்க. ஆனா அதனுடைய விபரீதத்தை புரிய வைத்து நீங்க செய்யலை அப்படின்னு சொன்னா குர்ஆன் மக்களுடைய கையிலிருந்து காணாம போயிடும், செய்துதான் ஆக வேண்டும் என்று அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்ன பொழுது அதற்கு பிறகு ஆமா இது செய்யதான் செய்யணும் அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு ஸைத் இப்னு சாபித் ரலி